வணக்கம் மக்களே, ZENMART வாடிக்கையாளர் அத்தனை பேத்துக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம குமரமலையோட ZENMART furniture குமரமலையோட அட்சய குழுக்கள்ல முதல் பாகம் இப்போ இன்னைக்கு பார்க்க இருக்கோம். அந்த முதல் பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாத பரிசா ஹீரோ ப்ளஷர் ஸ்கூட்டி வந்து ஒரு நபருக்கு காத்திருக்கு. ஹீரோ ப்ளஷர் ஸ்கூட்டி இது வந்து ஐ அப்படி வேண்டாம், இதோட எக்ஷோரூம் காஸ்ட் பணம் கட்டிடுவாங்க. சப்போஸ் இது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பணமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். எக்ஸோரூம் காஸ்ட் வந்து நான் இப்போ சொல்லிடுறேன் உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு. அறுபத்தி
தெரியலையே.
செக் பண்ணுங்க, அறுபத்தி ஏழு செக் பண்ணுங்க. அதே மாதிரி வழக்கம் போல் சொல்கிற சில சில விஷயங்கள் தான். அந்தந்த மாத தேதிக்குள்ளே பணம் கட்டிடுங்க. பத்தாம் தேதி குழுக்கள்னா அஞ்சாம் தேதிக்குள்ளே அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம்.
எவ்வளோ?
அதே மாதிரி ப பதினஞ்சாம் தேதி குழுக்கள்னா அறுபத்தஞ்சு
அறுபத்தி ஒம்பது அறுபத்தொம்போது.
அறுபத்தி ஒம்பது. சரி.
பதினஞ்சாம் தேதி குழுக்கள்னா பத்தாம் தேதி அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். அதே மாதிரி இருபதாம் தேதி குழுக்கள்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயும் பேமெண்ட் கட்டிடுங்க. அந்தந்த டீலர் வந்து வசூல் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸு சரியாக இருக்கான்னு ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பேமெண்ட்டையும் டீட்டெயிலையும் சேர்ந்து சரிவர வந்து உங்களுடைய ஹெட்டு மேலே கம்பெனிக்கு அனுப்பிச்சி வச்சுருங்க. டீட்டெயிலும் சரியாக வந்து சேரணும், பணமும் சரியாக வந்து சேரணும், கரெக்டாக இருக்கும். எக்ஸஸாக பணம் கொடுத்து டீட்டெயில் கம்மியாக கொடுத்துடாதீங்க. அதே மாதிரி டீட்டெயில் அதிகமாக கொடுத்துட்டு பணமும் கம்மியாக கொடுத்தீங்கன்னா இங்கே நிறைய குழப்பங்கள் ஆகிடும். அதே மாதிரி குழுக்கள் அன்னைக்கு காலையில் உங்கள் டீட்டெயில்ஸை கொடுக்காதீங்க. வர வைக்கும் பொழுது நிறைய குளறுபடி ஆகிடும். சப்போஸ் வந்து அடிபடியாக வர வைக்கிறதுல வைக்க மறந்துட்டாங்க அப்படின்னீங்கன்னா ப்ரைஸ் விழுந்து இல்லைன்னு கம்பெனி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு கம்பெனி பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பரிசு பெறும் பரிசு வந்து எக்ஸோரூம் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா வந்து எக்ஸோரூம் காஸ்ட் பேமெண்ட் கட்டிடுவோம். ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டும் உங்கள் பேரில் பதிவு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும் நீங்கள். அப்படி சப்போஸ் எனக்கு வண்டி வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா பணமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதை தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்க இருக்கோம்.
கீழே விழுந்துட்டேன். தம்பி என்ன?
ஒரு சீ இல்லை சார்.
ம், அடுத்து
தொண்ணூற்றி ஏழு பதினேழு தொண்ணூற்றி ஏழு பதினேழு
அதுல ஃபர்ஸ்ட் ரெண்டாவது
இந்த ம் பதினேழு.
ஆ ஒன்பது மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. விஷ்ணு பிரியா, திருச்சுழி.
திருச்சி.
திருச்சுழினா எந்த ஏரியா சார்? விஷ்ணு பிரியா திருச்சுழியிலேருந்து.
விருதுநகர் விருதுநகர்.
விருதுநகரா?
விருதுநகர் தான்.
ஆ விருதுநகர் சைட்லேருந்து விருதுநகர் மாவட்டம்னு நினைக்கிறேன்.
ஆ, விருதுநகர்.
விஷ்ணுபிரியா திருச்சுழி ஒன்பது மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. இவங்க இந்த மாதம் அதிர்ஷ்டத்தை இவங்க தான் பெற்றுக்கொண்டிருக்காங்க. ஸ்கூட்டி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். பரிசு பெற்றவங்களுக்கும் ப குழுக்களை நேரலையில் பார்க்குறவங்களுக்கும் நேரடியாக வந்தவங்களுக்கும் நம்ம வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அவங்க கட்டாமல் இருந்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
நன்றி, வணக்கம்.
ஐயாயிரம் பணம் சேர்த்து.